அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடம் பத்தாம் வகுப்பு இலக்கண பகுதி புறப்பொருள். மொத்தம் புறத்திணைகள் எத்தனை அப்படின்னா பனிரெண்டு. அந்த பனிரெண்டில் முதல் என்னதுன்னா வெ வெட்சி திணை. வெட்சி திணைனா என்ன அப்படின்னா ஆணிரைகளை கவர்தல், அதாவது ஆடு மாடுகளை கவர்தல். கரந்தை திணைனா என்ன? ஆணிரைகளை மீட்டல். அப்போனா வெட்சி கரந்தை ரெண்டுக்கும் தொடர்பு இருக்குது. வெட்சி ஆணிரைகளை கவர்தல், கரந்தை ஆணிரைகளை மீட்டல். மூணாவது பாருங்க, வஞ்சித்திணை. நாட்டை கைப்பற்ற போர் புரிதல். எதிர்நாட்டை கைப்பற்ற கருதி என்ன செய்யுது? அவனோடு அவன் நாட்டுக்கு சென்று போர் புரிவது. அடுத்து காஞ்சி திணை. நாட்டை கைப்பற்ற வந்த மன்னனோடு எதிர்த்து போர் புரிவது. அப்படின்னா வஞ்சிக்கும் காஞ்சிக்கும் தொடர்பு இருக்குது. எப்படி? நாட்டை கைப்பற்ற இன்னொரு மன்னன் போர் புரிய இவனுடைய நாட்டுக்கு வாரான். இவன் என்ன பண்ணுறான்? காஞ்சி பூவை சூடி தன் நாட்டை கைப்பற்ற வந்த எதிர்நாட்டு மன்னனோடு போர் புரிகிறான், தன்னுடைய நாட்டை கைப்பற்ற விடாமல். அடுத்து நொச்சி. நொச்சி திணை என்ன? கோட்டையை காப்பது. அதாவது கோட்டைக்குள்ளே இருந்துட்டு கோட்டையை எதிர்நாட்டு மன்னன் கைப்பற்ற விடாமல் அவனோடு எதிர்த்து நின்று போர் புரிவது. உழிஞை திணைனா என்ன? கோட்டையை சுற்றி வளைத்தல். அப்படின்னா உழிஞை திணையில் கோட்டையை சுற்றி வளைத்து கோட்டைக்கு வெளியே நின்று எதிர்நாட்டு மன்னன் போர் புரிவான். நொச்சி திணை கோட்டைக்குள்ளே இருந்து கோட்டையை கைப்பற்ற விடாமல் எதிர்த்து போர் புரிவான். அடுத்து தும்பை திணை. இருவரும், அதாவது இரு நாட்டு மன்னர்களும் வலிமையை நிலைநாட்ட ஒருவருக்கொருவர் எதிர்த்து நின்று போர் புரிவது, அதுதான் தும்பை திணை. இருவரும் தன்னுடைய வலிமையை நிலைநாட்ட போர் புரிவது. அடுத்து வாகை திணை. வாகை என்றாலே வெற்றி பெறுதல், வாகை சூடுதல் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். வாகை என்றால் போரில் வெற்றி அடைதல். யார் வெற்றி அடைஞ்சாங்களோ, யார் ஜெயிச்சாங்களோ அவங்க வாகை பூவை சூடுவார். அடுத்து பாடான் திணை. பாடப்படும் ஆண்மகனினுடைய சிறப்பு இயல்புகளை கூறுவது. கல்வியாக இருக்கலாம், வீரமாக இருக்கலாம், ஈகையாக இருக்கலாம், அவனுடைய வீரமாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவனுக்கு அவனை பற்றி புகழ்ந்து பாடுவதற்கு ஏதாவது ஒரு சிறப்பு இயல்புகள் அவனுக்கு இருக்கணும். அதை புகழ்ந்து பாடுவது தான் பாடான் திணை. பாடப்படும் ஆண்மகனுடைய ஒழுகலாறுகளை கூறுவது. அடுத்து பொதுவியல் திணை. மேலே உள்ள ஒன்பது திணைகள் இருக்குது தெரியுமா? அதில் உள்ள பொதுவான செய்திகளையும் அதில் கூறப்படாத செய்திகளையும் சொன்னால் அதுதான் பொதுவியல் திணை. இது நமக்கு டூ மார்க்கில் கேட்குறாங்க, இரண்டு மதிப்பெண் வினாக்களில் கேட்குறாங்க. பொதுவியல் திணை என்றால் என்ன? அதாவது வெட்சி முதல் பாடான் வரைக்கும் உள்ள ஒன்பது திணைகளில் உள்ள பொதுவான செய்திகளையும் அதில் கூறப்படாத செய்திகளையும் சொன்னால் அதுதான் பொதுவியல் திணை. கைக்கிளை. கைக்கிளை என்றால் ஒருதலை காமம், அதாவது ஒருதலை காதல் அப்படின்னு சொல்லுவாங்க.
கைக்கிளை என்றால் நம்மளுக்கு ஒரு மதிப்பெண்ணில் கேட்கலாம். கைக்கிளை என்பது ஒருதலை காதல், ஒருதலை காமம். பெருந்திணை என்பது பொருந்தாத காதல், அதாவது பொருந்தாத காமம். இந்த கைக்கிளையும் பெருந்திணையும், அதாவது கைக்கிளை வந்து ஆண்பார் கூற்று பெண்பார் கூற்று அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகைப்படும். இதே மாதிரி பெருந்திணையும் ஆண்பார் கூற்று பெண்பார் கூற்று அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகைப்படும். நம்ம இதில் இந்த ரெண்டையும் நம்மளுக்கு ஒன்று ஒரு மதிப்பெண்ணில் கேட்கலாம். ஒருதலை காதல் என்பது எதனை குறிக்கிறது அப்படின்னா கைக்கிளை. பொருந்தாத காதல், பொருந்தாத காமம் அப்படிங்கிறது எதில் குறிக்கும் அப்படின்னா பெருந்திணை. அடுத்து ஒரு நல்ல வகுப்பில் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.